கார்த்திக் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து வீடியோ வந்து லேட்டாக போடுற மாதிரி இருக்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ரேவதியிலேருந்து எல்லாரும் வீட்டில் உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி முன்னாடியே துர்கா அவங்க வந்து வாந்தி எடுக்கிற மாதிரி தெரியுது. இதை பார்த்த உடனே, என்ன நீ ஆவுன்னா இப்படியே பண்ணிகிட்டே இருக்க, என் ஃப்ரெண்டு மல்லிகா கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மயில் வாகனத்துக்கு ஒன்றும் புரியலை. அத்தை வேணாம் அத்தை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லி சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் நம்ம சாமுண்டேஸ்வரி கேட்குற மாதிரியே தெரில. உடனே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இல்லை மாப்பிள்ள, நான் போகிறேன், என் பொண்ணை நல்ல விதமாக பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இவன் இது மாதிரி எடுக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏய் நான் என் பொண்ணுக்காக தான் போகிறேன், நீ ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று சொல்கிற, என்னது நேற்று என்றானா துர்கா கிட்ட மஞ்சக்கயிறு இருக்குங்கிற, இன்னைக்கு என்றானா ரோகிணி கிட்ட வந்து வித்தியாசம் தெரியுதுங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? சரிக்கா அப்பனா உன் பொண்ணை நீ பத்திரமா போய் பார்த்துக்கக்கா, மல்லிகா கிட்ட போ, அவங்க தான் கரெக்டான விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுவாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க மயில் வாகனத்தையும் கூட்டிகிட்டு. கார்த்தி வந்து முன்கூட்டியே வந்து போகிறாங்க. போயிட்டு மல்லிகா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இது மாதிரி ரோகிணி இங்கே வர போகிறாங்க, வந்த உடனே அவங்க வந்து நல்ல விதமாக தான் இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சரிப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அதே மாதிரி வந்து சொல்கிறாங்க நம்ம சந்திரா கிட்டேயும் சாமுண்டீஸ்வரி கிட்டேயும் அவங்க ஃப்ரெண்டு மல்லிகா, இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எழுதி கொடுக்கறது மட்டும் ரெகுலராக வந்து நீ ஏன் சாமுண்டேஸ்வரி பக்கத்தில் உட்கார வச்சு கொடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. என்னடா இந்த வாட்டி தப்பிச்சிட்டியா, இந்த உண்மையை எத்தனை நாளைக்குடா வந்து மூடி மறைக்க முடியும், போங்கடா ஆட்டோமேட்டிக்காக எல்லா உண்மையும் தெரியதான் போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரா. நம்ம மயில் வாகனம் வந்து ரொம்ப நன்றிப்பா, உனக்கு நான் நன்றி கடமை வந்து பட்டிருக்கேன், நான் அப்பா ஆகிறேங்கிற விஷயத்த எல்லாத்தையும் சொல்லி சந்தோஷப்படலான்னு பார்த்தா அது சுத்தமாக முடியவே மாட்டேங்குது. பரவாயில்ல விடுங்க, நம்ம கையில் என்ன இருக்குங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாட்டையும் சந்தோஷமாக பேசும்போது மாயா வந்து புகார் கொடுக்கறதுக்காக வந்து போகிறாங்க. சார் 10 நாளில் கண்டுபிடிச்சி கொடுக்க சொல்லி இது மாதிரி வந்து எனக்கு பேப்பர் கொடுத்துருக்காங்க, படித்து பாருங்கன்னொன்னே, ஆமாம் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு யார் மேலே சந்தேகம்? சாமுண்டேஸ்வரி வீட்டில் தான் என்னோட கொழுந்தன் மாப்பிள்ளையாக போக வேண்டியது, ஆனால் அந்த வீட்டில் மாப்பிள்ளையாக ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சு தான் மகேஷ் அங்கே இருக்கிறவங்க ஒழிச்சு வச்சுக்கிட்டு கார்த்தியை அங்கே உட்கார வச்சு தாலி கட்ட சொல்லிட்டாங்க. அதனால நீங்கள் விசாரணையை முதல்ல அவங்கக்கிட்ட இருந்தால் ஆரம்பிக்கணும், தயவு செஞ்சு ஆரம்பிங்க. எதனால அவங்க மேலே சந்தேகப்படுறீங்க? அவங்கக்கிட்ட கோடிக்கணக்கான ரூபா சொத்தெல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் இது மாதிரிலாம் எல்லாம் செஞ்சுருக்கணும். இல்லை மகேஷ்ட எந்த விதத்துலையும் பணம் இல்லை, அதனால கூட வந்து இது மாதிரி நடந்திருக்கலாம். அதுக்கு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான்னு தெரியலையே, சாமுண்டீஸ்வரி பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது, ஃபஸ்ட்டு அவங்க இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் வந்து சொன்னாங்க, அவங்க பார்த்த மாப்பிள்ளை. ஆனால் ரேவதியும் நம்ம மகேஷும் லவ் பண்ணாங்க சார், அதனால தான் இந்த கல்யாண ஏற்பாடே வந்து நடந்துச்சு. வீட்டுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அரேஞ்ச் மேரேஜ்னு நாங்கள் வந்து புரிய வச்சோம். ஆனால் இது லவ் மேரேஜ் சார், இது கூட அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு கூட இது மாதிரி ஆகிருக்கலாம்ல. சரி நாங்கள் வரேன்னு சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து அதிரடியாக வந்து வராங்க. அதிகாரியும் மாயாவும், ஏய் யாரை கேட்டு என் வீட்டுக்கு வந்த, அதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் ஒன்றும் தேவையில்லாமலாம் வரல, எனக்கு இப்போ மகேஷ் வேணும். ஏய் மகேஷ் வேணும்னா போய் எங்கே இருப்பானோ அங்கே போய் பாரு, மண்டபத்திலேயே அவனை காணும். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானே சாமுண்டீஸ்வரி, இப்போ என்ன நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, யாரடி நடித்தா ஆரம்பத்துலேருந்து, அப்புறம் உன்னோட விஷயத்தெல்லாம் வெளியில் விட்டேன்னு வச்சுக்கியேன், அப்புறம் அசிங்கப்பட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு தேவை இப்போ மகேஷ் தான். சார் இவ தான் சொல்லியிருக்கான்னு என் வீடு தேடி வந்து நான் எப்பேற்பட்ட குடும்பம், என் குடும்பத்தை பற்றி ஏதாவது சின்னதாக வந்து அவ பேர் இருக்காங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. மேடம் எல்லாமே வந்து கரெக்டாக தான் நடந்துகிட்டு இருக்கு, இவங்க ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க, அதுவும் 10 நாளில் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சே ஆகணும். நாங்கள் ஒரு இடத்துல மகேஷை கொண்டு வந்து நிப்பாட்டணும், இவர் தான் மகேஷை கண்டுபிடிச்சி இவங்க கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னு சொல்லணும். அதுக்கு நான் உங்கள் குடும்பத்துலேருந்து தான் விசாரிக்கணும், ஏன்னா ஊனா சொல்லி இங்கே தான் போட்டாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரேவதிக்கு பார்த்த மாப்பிள்ளையே மகேஷ் தான். இப்போ ரேவதியோட மாப்பிள்ளை யார் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் இவன் தான் சார், இவன் தான் காரணங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை கார்த்தி சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. இது என்னடா புது வகையாக வந்து வந்துகிட்டு இருக்கே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி ரேவதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போனா நானும் மகேஷும் லவ் பண்ண விஷயம்லாம் மாயா வந்து சொல்லியிருப்பாளே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறோம்னு தெரியலன்னு சொல்லி ரேவதி மாட்டுக்கும் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. சார் இந்த மொத்த குடும்பத்தையும் பாருங்க சார், உங்களுக்கு முன்னாடியே வந்து தெரிஞ்சிருக்கும் இந்த குடும்பத்து மேலே தான் தப்பு இருக்குன்னு அப்படின்னு சொன்னோன்னே, இருங்க அதுக்கு தானே வந்திருக்கேன் விசாரிப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் உங்கள் எல்லாரையும் விசாரிக்கணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கன்னொன்னே, சரி விசாரிச்சுக்கோங்க, அது உங்களுக்கான மரியாதையை நாங்கள் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்லி சாமுண்டீஸ்வரி சொன்னோன்னே, நான் முதல்ல உங்கள் பொண்ணை தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே வந்து சேரில் வந்து உட்கார வச்சு கேட்குறாங்க, நான் ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்க போகிறேன், நீங்கள் அதுக்கான விடையெல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரேவதி, நீங்களும் மகேஷும் லவ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கார்த்தி சொன்ன விஷயத்தெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. மாயா வந்து லேசுப்பட்டவ கிடையாது, இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணான்னு வச்சுக்கிங்க, நம்ம உண்மையில் கொஞ்சம் பொய் சொல்லலாம், ஆனால் பொய்யில் உண்மை சொன்னால் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தானே? இல்லை ரேவதி, நீ கல்யாண மண்டபத்தில் வரைக்கும் எப்படியெல்லாம் உனக்கு தெரியும், மகேஸ்வரியும் லவ் பண்ணிக்க தானே, அது வரைக்கும் நீ சொல்கிறது எல்லாம் அப் டு டேட் உண்மையாக இருக்கணும், நடந்தது தான் நீ சொல்ல போகிற. மகேஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் உனக்கு எப்போதுமே வந்து தெரியலை, இது எங்கள் அம்மா ஏற்படி கொடுத்த வாழ்க்கை, அதனால் நான் சம்மதம் சொல்ல வேண்டியதாக போச்சு அந்த நேரத்தில்னு சொன்னால் உன் மேலே என்றைக்கு யாருக்கும் சந்தேகம் வராது. இதுவே நான் மகேஷ் முன்ன பின்ன பார்த்ததில்ல, அவருக்கும் எனக்கும் அரேஞ்ச் மேரேஜ் அப்படியெல்லாம் வந்து சொன்னேன்னு வச்சுக்கேன், இந்த பொண்ணு மேலே தான் தப்பு இருக்குது. மாயா என்றானா லவ் மேரேஜ்ன்னு சொல்லியிருக்காங்க. நீயும் மகேஷும் ஃபோனில் பேசினது எல்லாத்தையும் வீடியோ ஆதாரம் ஏதாவது ஒன்று வச்சுருப்பா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதனால் தயவு செஞ்சு புரிஞ்சிக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே ராஜா சூப்பரான ஐடியா கொடுத்த. ஆமாம் சார், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் தான் பண்ணோம், அவனெல்லாம் லவ் பண்ணோன்னு என் வாயால் சொல்ல வச்சுட்டாங்களே, இதெல்லாம் தேவையா? கார்த்தி சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே சூப்பராக வந்து பேசி அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. நம்ம ரேவதி என்னது இந்த அம்மா மாற்றி சொல்லுவாங்கன்னு பார்த்தா இப்படி சொல்கிறாங்க, ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது சார் இது லவ் மேரேஜ்னு, அரேஞ்ச் மேரேஜாக வந்து நாங்கள் காட்டினோம், கடைசி நேரத்தில் என்ன ஆச்சுன்னு தெரில, அவர் போயிட்டாப்புல, குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா? விதியை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு நான் நம்புகிறேன் சார், இவங்க தான் என்னோட புருஷனாக வரணும்னு எழுதியிருக்கு போல இருக்குன்னு அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சேர்த்து சொல்லிடுறாங்க. ஆனால் நான் இப்போ நிம்மதியாக சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி? அவர் தங்கமானவர் சார், யாரும் வம்புக்கும் போக மாட்டார், அவரும் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருப்பார், வேணா அவங்களே நீங்கள் விசாரித்து பார்த்தா உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லும்போதே நானே இப்படி பேசுகிறேன், கார்த்தி எப்படி பேசுவாப்புல அப்படின்னு சொல்லி கார்த்தியை நாங்கள் கூப்பிட்டு விசாரிக்கணுங்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை, இந்த விஷயத்துக்கும் கார்த்தி மாப்பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லை, அத்தை விசாரணை தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே சேரில் வந்து உட்காடுறாங்க. போடா போ, கண்டிப்பாக நீ மாட்ட தான் போகிறேன்னு மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்திகிட்ட நீ தான் காரணம்னு மாயா சொன்னாங்க. எப்படி சார் நான் தான் காரணமாக இருக்கோம், எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லை, திடீர்னு இது மாதிரி மகேஷ் காணும்னா என்னை வந்து தாலி கட்ட சொன்னாங்க, அவ்வளோதான் சார் நடந்துச்சுன்னு கார்த்தி வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறான்.